வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் என்னென்ன அறுவடைக்கு இருக்குன்னா, பாலக்கீரை இருக்குது, பூ எல்லா செடியிலையும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. அப்புறம் ஒரே ஒரு முள்ளு கத்திரி இருக்குங்க. அத்திப்பழம் பழுக்கிறதுக்கு முன்னாடியே பாருங்கோ, என்னமோ கடிச்சு வச்சிருச்சு. என்ன கடிக்குதுன்னு தெரில. அச்சச்சோ, எங்கேயோ போயிடுச்சு. எப்படியோ எட்டிட்டு எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா நல்லா என்னமோ கடிச்சிருச்சு. அநேகமாக பச்சைக்கிளிங்க தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தேங்காய் தோப்பில் இருக்குது. வந்து வந்து கடிச்சிடுது. சரி, அது ஒரு டைம் கடித்து பழகிருச்சா. இப்போ இது மூணாவது பழம், அதுவே தான் சாப்பிட்டுட்ருக்கு. இங்கே வச்சிடலாம், வந்தால் சாப்பிட்டுட்டு போச்சு அது. அப்புறமேட்டுக்கு இதான் முள் கத்திரி இதெல்லாம் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு லைக்காச்சும் போடுங்க, மொத்தம் எங்களுக்கு ஷேர் ஆகும். இன்றைக்கும் டேபிள் ரோஸில் பாருங்கள், நிறையா பூத்துட்ருக்கு, அழகாக இருக்குது. அச்சோ, 3 4 5 5 கலர் இருக்குது. எங்கே போய் விழுவுதே பாருங்க. 5 கலர் இருக்கிறது. இன்றைக்குமே நிறைய பூத்துட்ருக்கு. இங்கே மழை இல்லை, லைட்டாக தூறல் வந்துச்சு நேற்று. இப்போ வந்து ஸ்வீட் லெமன்லேயும் நல்லா பூ எடுத்துட்ருக்கு. மினி ஆரஞ்சுலேயும் நிறைய பூக்கள் நல்லா இருக்குது செடி. சக்கரவள்ளி கிழங்கு ஒரு நாளைக்கு அறுவடைக்கு இருக்குது, ஆனால் இப்போ அறுவடை பண்ணல. அடுக்கு மல்லி கட் பண்ணி விட்டு இது மூணாவது டைம் நல்லா மொட்டுக்கள் வச்சுருக்கு மறுபடியும். அது ஒரு ஒரு செடி காஞ்சி போச்சா பிடுங்குன்னு அதில் ஒரே ஒரு கிழங்கு இருந்துச்சு, ஒரு கொய்யாக்காய் ஒன்று இருந்துச்சு. இப்போ இருவாச்சி மல்லி நிறைய இருக்குது. இன்றைக்கி அறுவடை பண்ணிக்கலாம்.
கீழே ஒன்று இருக்கு பாருங்க. நான் எதுக்காக பூத்ததுக்கப்புறம் பறிக்கிறேன்னா, எப்பவுமே அப்படியே தான் நான் பூவெல்லாம் பூத்ததுக்கப்புறம் தான் பறிக்கிறது. நான் வைக்கிறதா இருந்தால் மொட்டுக்களோடு பறித்து கட்டி இது வைப்பேன். நான் பூவே வைக்கிறது இல்லைங்க. ஏதாவது ஒரு நாளைக்கு அதிசயமாக எங்கே வெளியே இது போனால் வைப்பேன். வீட்டிலலாம் இருந்தால் நான் ஒரு பூ கூட வைக்கிறது இல்லை. இது அப்படியே பூத்த பூ கொண்டு போய் சாமிக்கு வைக்கிறது தான் அழகாக இருக்கும்ல. அப்படியே சாமி பக்கத்தில் அப்படியே அழகாக போட்டு விடலாம். அதுக்காக தான் பூத்ததுக்கப்புறம் தான் நான் பறிக்கிறது. இருவாச்சி மல்லியும் நல்லா பூக்கள் கொடுத்துட்ருக்கு. அடுக்கு மல்லியும் நல்லா கொடுத்துட்ருந்துச்சி. இது கம்மியாக இருந்துச்சு. இப்போ இது நல்லா நிறைய கொடுக்குது. டெய்லியும் பூஜைக்கு தேவையான பூ வந்துகிட்டே தான் இருக்குது. நல்லா பறிச்சுட்டே செடியில் ஒரு மொட்டுக்கள் தான் இருக்குது. எவ்வளோ பூ கிடச்சிருக்கு பார்த்தீங்களா? வெள்ளிக்கிழமை அன்றைக்குமே நிறைய கிடச்சிச்சு. சாமிக்கு போட்டேன். இன்றைக்கி ஒரு மஞ்சள் கலரில் ஒன்று ஒன்று இருக்குது. செடியில் மொட்டுக்கள் நிறைய இருக்குது. இதிலெல்லாம் பூக்கள் இல்லை. பாரிஜாதம் இப்போ புதுசாக தளிர்கள் வந்து மொட்டுக்கள் நிறைய வச்சிட்ருக்காங்க. அப்பப்போ வரும், அப்பப்போ தளிர் எடுக்கும். காய்கறி செடிங்கெல்லாம் ஒன்றும் போடல. கத்திரி நாற்று தான் நட்டிருக்கே. மழையும் கரெக்டாக 2 நாள் வந்துச்சு. தூறல் உயிர் பிடிச்சிக்குன்னு நினைக்கிறேன். ஒரு 4-5 டப்பா கத்திரி நாற்று போட்டிருக்கேன். அடுத்தது இந்த செடிங்களில் கொஞ்சம் கொஞ்சம் பூ இருக்குது, பறிச்சிடலாம். இந்த சாக்கு நிறைய பாருங்கள், மண் எருவெல்லாம் போட்டு நல்லா கலக்கி வச்சுருக்கிற மண் இருக்குது. அங்கே ஒரு டப்பா நிறைய இருக்குது. நம்ம மண்கலவைக்கு பஞ்சமில்லை இருக்குது, ஆனால் டப்பா தான் இல்லை. எருவெல்லாம் போட்டு நல்லா வேப்பம் புண்ணாக்கு, காய்கறி வேஸ்ட்டு எல்லாமே போட்டு நல்லா ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இருந்த டப்பாவிலெல்லாம் நிரப்பிட்டு மிச்சமான மண்ணை எடுத்து வச்சுருக்கேன். டப்பா இல்லை, டப்பாவுக்கு இது வாங்கிட்டு இல்லைன்னா கேரி பேக் இது வாங்கிட்டு வந்து தான் செடிங்க ஒன்று எதுனா வைக்கலாம்.
நிறைய ரோஸ் எல்லாம் இருந்துச்சுங்க, எல்லாம் அறுவடை பண்ணிட்டேன் வெள்ளிக்கிழமை. இன்னும் இதுக்கு மேலே வந்தால் தான். அவ்வளோதான். இது மொட்டு, இது ஒன்று நல்லாயிருக்கு. இன்னும் இதுக்கு மேலே தளிர் எடுத்து வந்தால் தான் கொஞ்சம் இன்றைக்கான பூஜைக்கு பூ கொஞ்சம் இருக்குது, சந்தோஷம். சுற்றி சுற்றி அறுவடை பண்ணிகிட்ருக்கு. ரெண்டு பேபி செம்பருத்தி இருக்குது, எறும்பு வேறு இருக்குது, முல்லைப்பூ கொஞ்சம் இருக்குது. இங்கே வச்சுட்டேன். இப்போ அடுத்தது பாலக்கீரை. பாலக்கீரை விதையும் இருக்குது பாருங்கோ. நல்லா இதில் முளைப்பு திறன் ஜாஸ்தியாக இருக்குது. நல்லா முத்துட்டும், பறித்து சேர்த்து வச்சுக்கலாம். இப்போ இங்கே இருக்கிறத பறிச்சுட்டு அப்புறமேட்டுக்கு அந்த டப்பாவில் புதுசாக போட்டதில் இருக்குது, அதுலேயும் பறிச்சுக்கலாம். நான் அன்றைக்கி கூட கட் பண்ணி தானே எடுத்தேன். எப்போவுமே இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி தான் நான் எடுத்துகிட்ருக்கேன். எனக்கும் பூ கொட்டி வச்சிட்டேங்க, வேறு டப்பா இல்லை, எடுத்துகிட்டு வரல. எனக்கும் கீரை கடையிறக்கு கிடச்சிட்டே தான் இருக்குது. கத்திரிக்காய், கத்திரிக்காய், முள் கத்திரி இப்போதைக்கு பருப்பில் போடுறதுக்கு அவரைக்காய் இந்த மாதிரியெல்லாம் கிடச்சிட்ருக்கு. மெயினாக இன்னும் செடிங்க வைக்கல, இல்லை, காய்கறி கம்மி தான். இருந்தாலுமே நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக போகிற பொருளை வச்சியே நம்ம மாடி தோட்டத்தை நல்லா அறுவடை பண்ணுறோம் பார்த்தீங்களா? இந்த மூணு பக்கெட்டு காய்கறி வேஸ்ட் இருந்துச்சு. பழ செடிக்கு, பூச்செடிங்களுக்கெல்லாம் கொடுத்தேன், நல்லா முளை வந்துருச்சு. நல்லா எருவு கிளறி விட்டோம்னா உள்ளே போய் நல்லா மக்கிட்டுருக்கு. கழநீர் தண்ணி கொடுக்காட்டியும் காய்கறி வேஸ்ட் கொடுத்தேன். இப்போ இங்கே இருக்கிறத ஃபுல்லாமே பறிச்சிடலாம். ஒரு டயத்துக்கு நல்லா பருப்பு போட்டு கடைஞ்சா நல்லாயிருக்கும். இது டேஸ்ட்டும் அப்படி தான் சூப்பராக இருக்குங்க. பறிச்சுட்டு காட்டுறேன். ஃபுல்லாக அறுவடை பண்ணிட்டேன். ஒரு பேசன் இது டப்பா நிறைய கிடச்சிருக்கு. எனக்கு போதும். களி, ராகி களிக்கு பருப்பஞ்சாறு போட்டு நல்லா கடைஞ்சிட்டு கெட்டியாக களி கிளறிட்டு நல்லா ஒரு உருண்டை சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். எவ்வளோ கீரை இருக்குது தெரியுங்களா? இதில் நிறைய அமுக்கி அமுக்கி வச்சுருக்கே. இந்த சேர் மேலே யாரும் உக்கார்றதில்ல, சும்மா கொண்டாந்து வச்சுருக்கு. ஆனால் இங்கே கிடக்கு. அப்புறம் ஒரே ஒரு முள் கத்திரி இருக்குது, பறிச்சிடலாம். இதில் தான் போன டைம் ஒரு மூணு காய் பறிச்சுட்டு போனேன். அம்மா குத்துது. நல்லா இருந்துச்சுங்க பருப்பில் போட்டு. இன்றைக்கி ஒரு காய் இருக்குது.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான அறுவடை கிடச்சிச்சி. காய் கொஞ்சம், ஒரு முழு கத்திரிக்காய். ஐயையோ, சக்கரவள்ளி கிழங்கு மறந்துட்டேன். கொய்யாக்காய் கீரை பூ கொஞ்சம் கிடச்சிருக்கு. இன்றைக்கி நம்ம தோட்டத்தை அறுவடை சூப்பர் இல்லை? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய். என்னோடய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.